இடம்பெற காத்திருக்கிறது.
ஒரு காட்டுக்குள்ளே இருந்தாராம் குட்டி குரங்கார். ஒரு காட்டுக்குள்ளே இருந்தாராம் குட்டி குரங்கார். அவர் தோட்ட பக்கம் வந்தாராம் தாவி மெதுவாய். அவர் தோட்ட பக்கம் வந்தாராம் தாவி மெதுவாய். தோட்டத்திலே காய்கனிகள் கண்ட குரங்கார். தோட்டத்திலே காய்கனிகள் கண்ட குரங்கார். தொங்கி பாய்ந்து பிடுங்கி உண்ண ஆசைப்பட்டாராம். தொங்கி பாய்ந்து பிடுங்கி உண்ண ஆசைப்பட்டாராம். தோட்டக்காரர் அவரை கண்டு கூச்சலிடவே,
ஏய், ஏய், சுய், சுய், ஏய், ஓடு, சுய்.
தோட்டக்காரர் அவரை கண்டு கூச்சலிடவே, தொங்கி பாய்ந்து காட்டு பக்கம் ஓடி போனாராம்.
முற்றிலும் இலவசமான முறையில் உங்களுக்காக உள்ளே இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிகழ்வு பொம்மைகள் உள்ளே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவரும் கண்டு களித்துச் செல்வதற்கான ஓர் அருமையான நிகழ்வு.
என்னத்தை செய்கிறது? ஒரு வழியும் இல்லை. வேலை வெட்டியும் இல்லை, தொழில்துறையும் ஒன்றும் இங்க சரி வருதில்லை. அதை விட வாழ்க்கை செலவு கூடி போச்சு.
அப்பா, என்னப்பா கடுமையா யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லையடா தம்பி, உனக்கு வேலை வெட்டி ஒன்றும் சரி வருதில்லை, அதுதான் யோசிக்கிறேன்.
ஓமப்பா, எனக்கும் அதுதான் யோசனை. என்ன செய்யறேன்னு தெரியல.
யோசிச்சு என்னத்த, என்னத்த யோசிச்சு இப்படியே இருக்க வேண்டியதுதான்.
ஹலோ, ஹலோ, ஓ சொல்லுடா குமரன்.
மச்சான், எங்களுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிருக்கடா டேய்.
என்னடா, என்ன சான்ஸ்?
வெளியில போறதுக்கா?
நெடுகத்தானே வெளியில தீரும். இதுல என்னடா சான்ஸ் இருக்கு?
உனக்கு எப்பவும் பகிர்தான், வெளிநாடு போக விடா.
வெளிநாடோ? என்னடா, ஆடா எங்களை அனுப்புறது?
அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு. உண்ட நிலப்பாடு என்னமா, அதை சொல்லு.
அப்படி என்ன நல்லம் தானேடா, போவோமாடா. இங்க இருந்து என்ன செய்யறது? ஆ?
மச்சான், அப்ப ஆயத்தங்களை செய். எனக்கும் வேலைகள் இருக்குடா. நான் பிறகு எடுக்கிறேன்.
சரி, சரி, சரிடா. அப்பா, அப்பா.
அப்பா, வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கப்பா. நான் போறேன். குமரன் கேட்டவன் யாரோ அனுப்பினம்மா.
வெளிநாடோ? சரி தம்பி, அப்ப நீ போ, அது நல்லதுதானே. நான் வீடு காணிய வித்தண்டாலும் காசுதான். வெளிநாடுண்டா நீ போடா.
சரியப்பா.
நீங்கள் கதைச்சு கொண்டிருந்தத நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தனா. இவன் எங்கேயாம் போக போறான்? ஆ?
அண்ணே, உது உனக்கு தேவையில்லாத கதை. போன போய் உண்ட அலுவல பார்.
என்னடா விஷர் கதை கதைக்கிற? வெளிநாடு போறதண்டா பாஸ்போர்ட், விசா உதுகளெல்லாம் தேவையில்லை. ஆ?
அண்ணே, உது உனக்கு தேவையில்லாத கதை. போன போய் உண்ட அலுவல பார். தம்பி, வலிக்கிற அலுவல பார்.
பாட்டி, உதெல்லாம் தேவையில்லாத வேலை. நீ உண்ட வேலையை பார். சரியப்பா. நீங்கள் காசு அலுவல பாருங்கப்பா. கிட்டத்தட்ட 35 கிட்ட வேணுமண்டவன்.
4 மாசமாவது ஒரு தொடர்பும் இல்லை. எல்லாத்தையும் வித்து காசையும் கொடுத்தன். இப்ப என்ன செய்கிறது? ஆ?
நான் திரும்ப திரும்ப சொன்னனா, பாஸ்போர்ட் விசா இல்லாம அவனை அனுப்பாதே என்று. இனி என்ன செய்ய போற? என்னண்டா என்ன செய்து துள? ஆ, ஒரு புள்ள என்ற வாழ்க்கைய அநியாயமா துளைச்சு போட்ட. முன்பின் அறியாத ஒருத்தர்கிட்ட காசை நம்பி குடுக்காது என்று திரும்ப திரும்ப சொன்ன நான். அவங்கள் ஆள்கடத்தல்காரங்கள், அவங்களுக்கு தேவை காசு. உங்கண்ட புள்ளியல மாதிரி அப்பாவி புள்ளியல கரை சேர்க்கறதுக்கே அவங்க நிக்கிறாங்க. பாவிகள்.
பாஸ்போர்ட், விசா இது ஒன்றும் இல்லாம வந்தேன். இப்ப எங்க நிக்கிறேன்? என்ன செய்யறதுன்னு கூட ஒன்றுமே தெரியல. நான் இனி என்ன செய்யறது? யார் எவர் என்று தெரியாத ஆக்கள்கிட்ட காசை கொடுத்து கடைசியில எந்த வாழ்க்கையை துளைச்சு போட்டு நிக்கிறேன். நான் இனி என்ன செய்யறது?
இந்த ஆட்டியை கண்டுகளித்த உங்களுக்கு நன்றி.